அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் SS media சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது விமானத்தை விட வேகமாக பறக்கும் ஹைப்பர் லூப். இது பற்றி விரிவான தகவலை காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா SS media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதுரையிலிருந்து சென்னைக்கு பஸ்ஸில், ரயிலில் 8 மணி நேரத்தில், விமானத்தில் 1 மணி நேரத்தில் செல்லும் நாம் வெறும் 45 நிமிடத்தில் செல்ல ஹைப்பர் லூப் வாகனம் சாத்தியமாக்குகிறது. அமெரிக்க தொழிலதிபர், ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனர் எலன் மஸ்க் செவ்வாய் கிரகம், ஓட்டுநர் இல்லா கார் என பல ஆராய்ச்சிகளில் வென்றவர். அதிவேக பயணத்திற்காக ஹைப்பர் லூப் தொழில்நுட்பம் குறித்து ஆய்வு செய்து 2013இல் அறிமுகம் செய்தார். மேம்பாலம் அமைத்து அதற்கு மேல் காற்றில்லா பெரிய குழாய் பதிக்கப்படும். அந்த குழாய்க்குள் இருக்கைகளுடன் கூடிய டியூப் மாத்திரை வடிவ உருளை பொருத்தப்படும். இயங்க துவங்கியதும் காந்த விசையால் குழாய்க்குள் அந்த உருளை அந்தரத்தில் மிதந்தபடி மணிக்கு 1000 கிலோமீட்டரில் பறக்கும். பல நாடுகளில் ஹைப்பர்லூப் ஆய்வு மற்றும் பரிசோதனைகள் நடக்கிறது. நம் நாட்டில் மும்பை டு பூனே ஹைப்பர்லூப் திட்ட ஆரம்ப பணிகள் சில ஆண்டுகளுக்கு முன் துவங்கி மாதிரி ஹைப்பர்லூப் தயாரிக்கப்பட்டது. மும்பை டு பூனே பயணிக்க தற்போது 4 மணி நேரம் ஆகும். ஹைப்பர்லூப் வந்தால் பயண நேரம் 20 நிமிடமாக குறையும். இதற்கான ஒப்பந்தம் மகாராஷ்டிரா அரசு, விர்ஜின் ஹைப்பர்லூப் ஒன் நிறுவனர் ரிச்சர்ட் பிரான்சன் இடையே கையெழுத்தானது. நம் ஊருக்கு வந்தால் மதுரை டு சென்னை 45 நிமிடத்தில் செல்லலாம். அமெரிக்காவின் NETT, அதாவது Non Traditional and Emerging Transport Technology Council அனுமதி கொடுத்த பின்தான் வர்த்தக ரீதியாக ஹைப்பர்லூப் கொண்டு வர முடியும். எலன் மஸ்க் ஏர் குஷன் தொழில்நுட்பத்தில் ஹைப்பர்லூப் தயாரிக்க திட்டமிட்டார். ஆனால் இன்று காந்த விசையால் தயாரிக்கப்படுகிறது. மூடிய குழாயில் செல்லும் இந்த வாகனம் ஹைப்பர் லூப் என்றால் திறந்த வெளியில் செல்லும் ரயில் ஓப்பன் லூப் என்று சொல்லலாம். இது குறித்து 1940 முதல் ஆய்வு நடக்கிறது. தற்போதுதான் முழு வடிவம் கிடைத்துள்ளது. மும்பை டு பூனேவுக்காக மாதிரி ஹைப்பர் லூப் அமெரிக்காவில் சோதனையில் உள்ளது. நிலம், பாதுகாப்பு மற்றும் மின்சாரம் என பல வசதிகள் கிடைத்தால்தான் இது நம் நாட்டில் நடைமுறைக்கு வரும் என்று சொல்லப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள SS media சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.